வணக்கம் தலைமைகளே. சமீப காலமாக சென்னையில், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான போராட்டங்கள். இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை செய்கிறார்கள், காசா மக்களை இனப்படுகொலை செய்கிறார்கள். அதை நிச்சயமாக கண்டிக்கிறோம் மற்றும் தடுக்க தவறிய மத்திய அரசையும் கண்டிக்கிறோம். மத்திய அரசு தலையிட்டு இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலையை தடுக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக ஒரு சாரார் போராடுகிறார்கள். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் மிகப்பெரிய போராட்டத்தை நடிகர்கள் தலைமையில், இயக்குனர் தலைமையில் பண்ணாங்க. ஓகே, இவங்க எந்த இடத்துல நின்று போராடுறாங்கன்னு பார்க்கும்போது தான் ரொம்ப ஒரு வியப்பாக இருக்கும். தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்தாங்க. இலங்கையில் தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழ் மக்களை 1 லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள், பெண்கள், முதியவர்களை இனப்படுகொலை செய்தாங்க. புல்டோசர் வைத்து அவர்களுடைய உடம்புகளை, உயிரற்ற உடம்புகளை நிர்வாணமாக்கி விமான ஓடுபாதையில் வரிசையாக படுக்க வைத்து புல்டோசர், செயின் புல்டோசர்பாங்க, அதை வைத்து நசுக்கி காமித்தார்கள். ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னா அவன் சொன்னான், தோற்கடிச்சது மட்டும் பத்தாது, இந்த அளவுக்கு கொடூரமாக செய்து காட்டும் போது இனி ஒருவன் எங்களுக்கு எதிராக போராட துணியவே மாட்டான்னு சொல்லி பகிரங்க பேட்டி கொடுத்து மகிழ்ந்தாங்க அந்த இலங்கை சிங்கள காடை அரசாங்கம். அப்பொழுது அதை கண்டிக்க தவறிய அரசின் பின்னால் நின்று கொண்டு அந்த அரசுகளுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்து அந்த அரசுகளுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு இங்க இஸ்ரேல இனப்படுகொலை செய்கிறாங்கன்னு சொல்றது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இந்த மொத்த தமிழ்நாட்டு மக்களையும் திசை திருப்பும், நம்மை வந்து முட்டாளாக்கும் செயல்னு சொல்லணும். அவங்க எந்த இடத்துல நின்று போராடுறாங்கன்னு பார்க்கணும். நம்ம தொப்புள் குடியுறவுகள் 1 லட்சத்துக்கு மேல கொல்லப்பட்டாங்க. அன்றைய அரசாங்கத்துக்கு அன்று ஆட்சி செய்த உடனிருந்த இந்திய தமிழ்நாடு அரசாங்கங்களுக்கு உடந்தையாக இருந்து கொண்டு, கூட்டணியில் இருந்து கொண்டு வெற்றி பெற வைத்து ஆட்சி கட்டில் அமர வைத்து விட்டு இவர்கள் பேசுறதெல்லாம் கொஞ்சமே ஏற்றுக்கொள்ள முடியாது. சரி, இனப்படுகொலை பண்றாங்களா இஸ்ரேல் அப்படின்னா இஸ்ரேல் தரப்புல ஒரு விளக்கம் தராங்க. காசாவை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒட்டுமொத்தமாக ஒரு மதிய நேரம் எங்களுக்கு போதுமானது இந்த காசாவை முற்றாக அழிப்பதற்கு. எல்லோருக்குமே தெரியும் இஸ்ரேலுடைய ஆயுத வலிமை மற்றும் அதன் உடன் இருக்கும் அமெரிக்காவின் ஆயுத வலிமையை பற்றி. ஒரு மதியானம் போதும். அப்படி இருக்கும்போது 2 வருஷமா தொடர்ச்சியாக 904 இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் தங்கள் இன்னுயிரை கொடுத்திருக்காங்க. 904 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் எல்லோருமே ரிசர்வ். அவர்களுக்கு எல்லோருக்குமே மனைவி இருந்தாங்க, இன்னைக்கு அவங்க விதவைகளாக்கப்பட்டிருக்காங்க. பிள்ளைகள் இருந்தாங்க, இன்னைக்கு அப்பா இல்லாத பிள்ளைகள் அனாதையா மாற்றப்பட்டிருக்காங்க. அம்மா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, சகோதர சகோதரி இருந்தாங்க. எல்லாத்தையும் விட்டு விட்டு தங்கள் தேசத்துக்காக 904 ராணுவ வீரர்கள் நேற்று வரைக்கும் களத்தில் பலியாயிருக்காங்க. 2 வருஷம் போராடுறாங்க. இப்படி இருக்கும்போது இது இனப்படுகொலை எப்படி நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு அரை மதியம், ஒரு மதியம் போதும் காசா இல்லாம பண்றதுக்கு. தொடர்ச்சியா போராடுறாங்க. தப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெள்ள தெளிவா புரிய வரும். 2 வருஷமா தாக்குதல் நடத்துறாங்க. ஒரே ஒரு நாள் கூட அந்த காசா பயங்கரவாத மக்கள் ஒரு ஹமாஸுக்கு எதிராக ஒரே ஒரு நாள் போராட்டம், இப்படி கண்டிச்சு போராட்டம். அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள்ள பூந்து தூங்கி கொண்டிருந்த பொதுமக்கள் 1200 பேர்த்தை நர வேட்டையாடியது தவறு அப்படின்னு யாராவது போராடி பார்த்துருக்கீங்களா? காசால போராடி பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் போராடி பார்த்தீங்களா? இந்தியாவில் போராடி பார்த்தீங்களா? உலகம் பூரா போராடி பார்த்தீங்களா? 1200 பொதுமக்களை கொன்றது தவறு, நர வேட்டையாடியது, பாலியல் பலாத்காரம் பண்ணது தப்புன்னு யாராவது போராடினாங்களா? ஒரு ஆள் போராட மாட்டாங்க. பிடிச்சு வச்சு பணைய கைதிகள் இன்னைக்கு வச்சு வரைக்கும் வச்சிருக்காங்க. பணைய கைதிகளை பிடிச்சு போவது சர்வதேச அளவில் மிகப்பெரிய குற்றம். அதுக்கு எதிராக யாராவது போராடினாங்களா? இப்பவாது பிடிச்சு வச்சிருக்க கொடுங்கன்னு சொல்லி போராடினாங்களா? நாங்க வந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கு போயிடுறோம், இந்த ஹமாஸின் வெறியாட்டத்தை கண்டிக்கிறோம், பணைய கைதிகளை நாங்கள் கொடுக்க விரும்புறோம்னு சொல்லி ஒரே ஒரு ஆள் போராடுவாங்களா? போராடவே மாட்டாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த பயங்கரவாதத்தை உள்ளுக்குள் நேசிக்கும் மக்கள் இதைவிட மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்த வேண்டும், இந்தியா மீது நடத்த வேண்டும் என்று விரும்புகின்ற மக்கள் உள்ளுக்குள்ள அவர்களுக்கெல்லாம் உடந்தையா நின்று பேசுவது மிகப்பெரிய தவறு. இது இஸ்ரேல் சண்டையும் இந்தியா போட்ட சண்டைக்கு பெரிய வித்தியாசமே கிடையாது. பகல்காம் தாக்குதல் யோசித்து பாருங்க. அந்த மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? சுற்றுலா போன தப்பா? தங்களுடைய சொந்த தேசத்துல சுற்றுலா போய் ஒரு நல்ல நேரமாக செலவழித்தது தப்பா? மனைவி முன்னால், பெற்றோர் முன்னால், குழந்தைகள் முன்னால் இழுத்து கொண்டு செல்லப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு சுட்டுக் கொன்னாங்க. இவர்களுக்கு எந்த வித ஒரு விசுவாசம், நன்றி உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. என்றைக்காவது ஒரு நாள் பாகிஸ்தான் மக்கள் இதுக்காக போராடினாங்களா? பகல்காமில் போய் சும்மா இருந்த மக்களை சுட்டு கொன்றது தப்புன்னு சொல்லி போராட்டத்தை நீங்க பாத்தீங்களா? இவங்ககிட்ட நீங்க நல்லபடி நடந்தா பிரயோஜனமே இருக்காது. நேற்று கூட தலைமை இந்திய ராணுவ தளபதி அனில் சௌகான் ஒரு பேட்டி கொடுத்தாரு. என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்க எப்பவுமே பாகிஸ்தானை தாக்கினால் அதை ஆவணப்படுத்த வேண்டும். எல்லாருக்குமே தெரியும், இராணுவத்துக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நீங்க தாக்குதல் நடத்தின பிறகு முதல்ல பாகிஸ்தான் பண்ணுகின்ற வேலை ஓடோடி வந்து கொல்லப்பட்டிருக்கின்ற பயங்கரவாதிகள் உடல், இராணுவ வீரர்கள் உடலாக இருந்தால் அப்புறப்படுத்துவது, இராணுவ கட்டமைப்புகள் உடைக்கப்பட்டிருந்தால் அப்புறப்படுத்தி ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கு பதிலாக பொதுமக்களின் பிணத்தை மட்டும் அங்கு இருப்பது போல பார்த்து கொண்டு இந்தியா தாக்குதல் ஒன்றுமே நடக்கவில்லை, அப்பாவி மக்கள் மட்டும்தான் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்றது தொடர் வழக்கம். அப்படி இருந்துமே ஒரு நல்ல காரியத்தை அவர்களுக்காக இந்திய ராணுவம் செய்தது. முதல் நாள் தாக்குதலை வந்து இரவு 1 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் நடத்தியிருக்காங்க. அனில் சௌகான் பதிவு பண்றாரு, எங்களுக்கு தெரியும் இரவு 1:30 மணிக்கு அடிக்கும் போது அதை எங்களால் பதிவு பண்ண முடியாது, புகைப்படமோ வீடியோவோ எடுக்க முடியாது, சேட்டிலைட்ல இருந்துமே எதையுமே எடுக்க முடியாது, எங்களுக்கு தெரியும். அடிக்கிறதுக்கு சரியான நேரம் காலையில் 6 மணிக்கு விடியும் போது அடிச்சோம்னா எல்லாத்தையும் ஆவணப்படுத்தலாம் என்றாலும் அந்த மக்களின் நலன் கருதி 6 மணிக்கு அடிச்சோம்னா அங்க தொழுகைக்கு மக்கள் வந்துருவாங்க, பொதுமக்களின் நடமாட்டம் இருக்கும், அதனால ஆவணப்படுத்த முடியாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி இரவு 1:30 மணிக்கு அடித்தோம், அதனால பொதுமக்கள் கொல்வதை தவிர்த்தோம் சொல்லி ஒரு 100க்கு 100% நல்ல மனசோட இந்த தாக்குதல் நடந்திருக்கு. எவனாவது ஒரு நாள் பாகிஸ்தான்ல ஒத்துருக்காங்களா, இரவு 1:30 மணிக்கு வந்து அடிச்சாங்க, 6 மணிக்கு அடிச்சிருந்தாங்கன்னா நாங்கள் கொல்லப்பட்டிருப்போம், இந்திய ராணுவத்துக்கு நன்றி, இந்திய ராணுவத்துக்கு நாங்கள் விசுவாசமா இருப்போம், எங்களை வந்து தப்பிக்க வைத்ததுக்கு அப்படின்னு சொல்லி எவனாவது ஒரு பேட்டி கொடுத்து பார்த்துருக்கீங்களா? வெற்றி தினம் தான் கொண்டாடினாங்க. ரஃபால நாங்கள் அடிச்சிட்டோம், இந்தியாவை தோற்கடிச்சிட்டோம்னு சொல்லி வெற்றி தின ஊர்வலம் நடத்தினாங்க. இந்த மக்கள்கிட்ட நீங்க போய் நல்ல முறையில் உங்களைப் போலவே அவங்க இருப்பாங்க நீங்க நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. இவங்ககிட்ட அடிப்படை பிரச்சனை கோளாறு இருக்கு. இஸ்ரேலுடைய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு எனக்கு மிக பிடிச்ச நபர், ஒரு முன்மாதிரி உலகத்திற்கு. அவர் வந்து சமீபத்தில் சில மாதங்கள் முன்னால் பேட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு இனப்படுகொலை செய்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது ரொம்ப அருமையான விளக்கத்தை அவர் கொடுத்தார். நீங்களும் தெரிஞ்சுக்கணும். அவர் சொல்றாரு, எங்களை புரிந்து கொள்வது, என்னை புரிந்து கொள்வது மிக மிக சுலபம். நீ வந்து முதன் முதலாக என்னுடைய மக்கள் கண்ணை தொடாத, நான் உன்னை விடவே மாட்டேன், உன் கண்ணை விட மாட்டேன். முதன் முதல் நீ வந்து என்னுடைய மக்கள் பல்லை தொடாதே, உன் பல்லை நான் விடவே விடவே மாட்டேன். முதன் முதலாக நீ வந்து என்னுடைய மக்கள், அப்பாவி மக்கள் உயிரையோ ரத்தத்தையோ தொடாத, உன்னை விடவே, உன் ரத்தத்தையும் உன் உயிரையும் விடவே மாட்டேன். என்னை புரிந்து கொள்வது மிக எளிது. முதன் முதல் வந்து என் மக்களை தொடாத, அப்பாவி மக்களை நான். இது ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கலாம். ஏன் நீ முதன் முதல்ல வந்து செய்யற? திருப்பி தாக்குறது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கு, அதை நான் ஏற்றுக்கொள்றேன். நீ வந்து ஒருத்தரை கொல்லும்போது திரும்ப ஒருத்தரை தான் கொல்லணும்னு எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தப்பு. நீ முதன் முதல் இந்த காரியத்தை செய்வது தான் தவறு.
இஸ்ரேல் ஆகட்டும் பகல்காமில் ஆகட்டும், முதல் முதல் நீ வந்து ஏன் தொடர பொதுமக்களை? அவர் அருமையா கேட்கிறார். நீ பேசாம தான் நாங்களும் பேசாம இருப்போம் இல்லையா? நீ ஆரம்பிச்சு வைக்கிற முடிவு மிக பெருசா இருக்கு. நீ ஆரம்பிச்சு வச்சிருவ, திருப்பவும் நீ அடிக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப முட்டாள்தனம். முதன் முதல்ல வந்து இவன் இஸ்ரேல் 1200 பேர்த்த கொல்றான், இவனெல்லாம் ஒன்றும் பண்ணாம விட்டீங்கன்னா அடுத்தவன் வந்து 1,00,000 பேர்த்த கொன்னு காட்டுவான். இவனை எல்லாம் அவர் சொல்வதை போல ஒரு கண்ணை தொட்டால் 1 கோடி கண்ணை திரும்ப தொடணும். அப்பதான் இவர்களை கட்டுப்படுத்தி வைக்க முடியும். இன்னைக்கு வந்து பென்யமின் நெத்தன்யாகு பற்றி தான் ஒரே பேச்சா இருக்கு. இந்த வருடம் பயங்கரவாதத்துக்கு எதிர்த்து போராடுகின்ற நபர் பட்டியலை பார்க்கும்போது முதல் இடத்தில் உலகம் முழுவதும் பார்க்கும்போது பென்யமின் நெத்தன்யாகு தான் வராரு. மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி அந்த இஸ்ரேல் தேசத்திலையுமே சண்டையை தாண்டி அவருடைய புகழ் முதல் இடத்துல தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. தாக்குதலின் வெற்றிக்கு பலரை சொல்லலாம். உண்மையா மொசாத் மிக முக்கிய காரணம், அதுக்கப்புறம் இஸ்ரேல் இராணுவம் மிக முக்கிய காரணம், இஸ்ரேல் இராணுவ தளபதிகள் வீரர்கள் மிக முக்கிய காரணம், இஸ்ரேலுடைய விமானப்படை ரொம்ப முக்கிய காரணம், இஸ்ரேலுடைய உள்ளூர் உளவுத்துறை சின்பத் ரொம்ப பெரிய முக்கிய காரணம், அதை விட இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சிகள் மிக முக்கிய காரணம் இந்த வெற்றிக்கு. ஆனா இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து இவ்வளோ பெரிய வெற்றியை பெற வைத்தது பென்யமின் நெத்தன்யாகு தான். கட்டளைகள் கொடுத்தது பூராமே அவர் தான் கொடுத்திருக்காரு. சில நேரங்களில் இராணுவம் வந்து வேண்டான்னு சொல்லும் போதும் மொசாத் வேண்டான்னு சொல்லும் போதும் அதை மீறி நீங்க அந்த தாக்குதலை நடத்த வேண்டும் என்று வழி நடத்தி மிகப்பெரிய வெற்றிகரமான தாக்குதலாம் நடத்த வச்சவர் அவர் தான் முதல்ல சொல்லணும். எதிர்கட்சிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் இந்த இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு ஏதாவது பேட்டி கொடுத்தோ விமர்சனம் கொடுத்தோ இல்லை இஸ்ரேல் அடி வாங்கிருச்சுன்னு சொல்லி ஏதாவது பேசி நீங்க பார்த்துருக்கீங்களா? இஸ்ரேலுடைய எதிர்கட்சி தலைவர் யார் லாபிட் அப்படிம்பாங்க, அவர் தான் எதிர்கட்சி தலைவர். அரசியல் ரீதியாக ரொம்ப மோதிக்குவாங்க இரண்டு கட்சிகளும். பென்யமின் நெத்தன்யாகும் யார் லாபிட்டும் மிக பெரிய அளவில் அரசியல் ரீதியாக மோதிக்கொள்றவர்கள் தான். ஆனால் தாக்குதல் நடத்தும் போது ஈரான் மீது அந்த பயங்கரமான தாக்குதல், எதிர்பாராத தாக்குதல் நடத்தும் போது முதல் ஆதரவு குரல் கொடுத்தது யார் லாபிட் தான். இன்னும் தாக்க வேண்டினார். அதை விட இப்பொழுது கத்தாரை தாக்கிய போது அரபுலகமே மிரண்டு போய் பார்த்தாங்க. கத்தாரை தாக்கும் போது முதல் ஆதரவு குரல் கொடுத்ததும் யார் லாபிட் தான், எதிர்கட்சி தலைவர் தான். இதை நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். தாக்குதல் நடத்தும் போது, சண்டையிடும் போது இராணுவம் பொதுவான ஒன்று, அவர்களோடு தோளோடு தோளாக நிற்பதுதான் ஒவ்வொரு இந்தியர்களின் கடமை, ஒவ்வொரு இஸ்ரேலின் கடமை. அவங்க சரியா செய்யறாங்க.
ஆனா இது எல்லாத்துக்குமே இத்தனை பேர்த்த சொன்னாலுமே இதுக்கு எல்லா தலைமை அப்படின்னு சொல்லும்போது பென்யமின் நெத்தன்யாகு தான் சொல்லணும். அவர் பல தாக்குதலை வந்து நடத்தி காமிச்சிருக்காரு. இஸ்ரேல் மக்கள் சொல்கின்ற நம்பர் 1 அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈரான் மீது நடத்திய தாக்குதல். ஈரான் மீது வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இஸ்ரேலுக்கு இருந்துச்சு. ஈரான் தூண்டி விடுகிற பயங்கரவாத குழுக்களை இஸ்ரேலுக்கு டஃப் கொடுப்பாங்க சண்டையில. அப்ப ஈரானை போய் அதுக்கு தலைமையாக ஈரான் அடிக்கிறது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு, முடியுமா அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. ஆனா சாதாரணமாக ஆப்ரேஷன் ரைசிங் லயன் ஒன்று வச்சு அடிச்சு பட்டையை கிளப்பி காமிச்சார் ஈரானை. ஒரே நாள்ல முக்கியமான அணு விஞ்ஞானிகள், இராணுவ தளபதிகள், அரசியல் தலைவர்களை கொன்னது. அப்புறம் ஈரானுடைய இராணுவ கட்டமைப்புகளை சண்டையிட்டு அழித்து காட்டியது. அதுக்கப்புறம் ஈரானிலிருந்து வந்த 550 மிகப்பெரிய பலாஸ்டிக் மிசைல், மிகப்பெரிய ஏவுகணைகளையும் 1100 ட்ரோன்களையும் தடுத்து கிட்டத்தட்ட 85% இந்த ஆயுதங்களை வானிலேயே வழிமறத்தி காட்டியது. இது எல்லாத்துக்கு விட இஸ்ரேலுடைய நீண்ட நாள் ஒரு 50-60 வருட கனவான ஈரானுடைய அணு கட்டுமான உலைகளை ஒன்றுக்கும் உதவாமல் பண்ணி வச்சது. இதெல்லாமே முதல் நம்பர் 1 வெற்றின்னு சொல்லி இந்த சண்டையில இஸ்ரேலால் பார்க்கப்படுது. Operation rising line. இதையுமே மொசாத் வேண்டான்னு சொல்லும்போது இராணுவம் கொஞ்சம் தயங்கிய போது அவர்களை தட்டி கொடுத்து இந்த சண்டையில் நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம்னு சொல்லி பண்ண வைத்தது பென்யமின் நெத்தன்யாகு தான். இன்னைக்கு இதுக்காக முதலிடம் இந்த தாக்குதல் பார்க்கப்படுது. இரண்டாவது இஸ்ரேல் மக்களால் பார்க்கப்படும் தாக்குதல் கத்தாரை தாக்கியது. இது ஏன் கத்தாரை தாக்கியது பெருசா பார்க்கறாங்கன்னா, கத்தாரை தாக்கியதும் ஒண்ணுதான், ஒட்டுமொத்த அரபு நாடுகளையும் தாக்கியது ஒண்ணுதான். கத்தார் அப்போ அவ்வளோ பெரிய வலிமை பெற்ற நாடு, அரசியல் ரீதியாக அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற நாடு. எதையுமே கண்டுக்காம அமெரிக்கா என்ன சொல்லுவாங்க, உலகம் என்ன சொல்லும், கத்தார் உலகம் முழுவதும் வர்த்தகம் செய்யும் நாடு, அவங்க உலகம் என்ன சொல்ல கவலைப்படாம கத்தாரை தாக்கி அந்த பயங்கரவாதிகளை கொன்று காமிச்சது. கத்தார் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இஸ்ரேல் மக்களால் மிகவும் பிடிக்கப்பட்ட இரண்டாவது தாக்குதல். மூன்றாவது ஹவுதி மூடர் கூட்டத்தை தாக்கியது. எங்கோ இருக்காங்க, சவுதி அரேபியா சண்டை போட்டு ஜெயிக்க முடியல, அப்பேற்பட்ட ஹவுதி மேல இன்று வரை 11 முறை மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் ஹவுதி மேல 11 முறை தாக்கியிருக்காங்க. 11மே மிகவும் வெற்றிகரமான மிக பயங்கரமான தாக்குதல். அநேகமா இன்னைக்கோ நாளைக்கோ 12வது தாக்குதல் மிகப்பெரிய அளவில் நடத்தப்படும். நான்காவது அந்த மக்கள் சொல்வது வந்து சிரியா மீது தாக்குதல் நடத்தி சிரியாவை வலுவிழக்க வைத்து அந்த அதிபரை, இஸ்ரேலுக்கு எதிராக இருந்த அதிபரை விரட்ட வைத்தது. ஐந்தாவது லெபனான் மீது தாக்குதல் நடத்தியது. அதே போலதான் ஹாசன் நசருல்லா கிட்டத்தட்ட 30 வருட கனவு அவனை கொல்வது என்பது இஸ்ரேலுக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆளுமை. அந்த பகுதியிலேயே இருக்கும் ஒட்டுமொத்த இராணுவமும் ஹிஸ்புல்லா கூட சண்டை போட பயப்படுவாங்க. அவ்வளோ பெரிய கட்டமைப்பு, அவ்வளோ பெரிய பயங்கரவாத தலைவன், ஒண்ணுமே இல்லாமல் சுக்குநூறா பண்ண வச்சது அது இவர் பண்ணதான். ஆறாவது மிக முக்கியமானது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, காசா என்று ஒன்றை இல்லாமல் பண்ண வைத்தது. உங்க கண்ணுக்கு முன்னால் நடக்கிற சண்டை, இதை போல சண்டை எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 66,000 காசா மக்களை உலகம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல நேரடியாக கொன்னு காமிச்சிருக்காங்க. அதை அவங்களோட பெயர் தெரிஞ்ச அளவு. அது இல்லாம கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் புதைக்கப்பட்டிருக்காங்க கொன்று. இத்தனை செய்தும் இன்னும் தாக்குதல் தொடருது. கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் மக்களை இடப்பெயர்வு செய்து காசாவை விட்டு நான் விரட்டி அடிப்பேன், காசாக்குள்ள இருக்கவே விட மாட்டேன், இஸ்ரேலுடைய எதிர்காலத்திற்கு அவங்கள ஒருத்தன் கூட அங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி செய்வது மிகப்பெரிய காரியம். எந்த உலக நாட்டு இராணுவம் செய்யாதது போல அந்த காசா நகரம் என்பதையே தூள் தூளாக்கி காட்டினது. இதுவரைக்கும் யாருமே செஞ்சதில்லை. கட்டடங்களை இப்படி தரை மட்டம் ஆக்கி காமிச்சது. ஒரு நாட்டையே, ஒரு சிறிய நாடு கட்டடமே எல்லாம் பண்ணி காட்டுது. இதெல்லாமே இவர் பண்ணிய மகத்தான செயல். இன்னும் தொடர்ச்சியாக இவர் ஆட்சி செய்து கொண்டிருந்தால் அந்த பகுதியில் உள்ள மிடில் ஈஸ்ட் அப்படிம்பாங்க, மத்திய கிழக்கு பகுதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகள், பயங்கரவாதிகளுக்கு துணை போகும் நாடுகள் ஒன்னையுமே விட மாட்டார். நிச்சயமா அந்த பகுதியை மாற்றி காட்டி ஒரு அமைதியான மத்திய கிழக்கு பகுதியை நிச்சயமா செஞ்சிருவார் அவர். அந்த அரபு மக்களை, அரபு நாடுகளை, பயங்கரவாத இயக்கங்களை இல்லாமல் பண்ணும் அதே சமயத்துல இஸ்ரேல் கூடயும் அவர் பிரச்சனை பண்றார். இஸ்ரேல்ல வந்து அவருக்கு எதிராக செயல்பட்டு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்த ராணுவ, இதுக்கு முன்னால் இந்த ராணுவ அமைச்சர் யோவ் காலண்ட அவர் தான் பதவி நீக்கம் பண்ணாரு. அதுக்கப்புறம் உள்ளூர் உளவுத்துறையான சின்பத் அதனுடைய தலைவரை நீக்கி காமிச்சாரு. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய போராட்டம் வந்து அவர்லாம் பண்ணார். மூன்றாவதாக இஸ்ரேலுடைய அட்டர்னி ஜெனரல், நீதிபதிகளில் தலைமையாக வருவார் அட்டர்னி ஜெனரல், ஒரு பெண்மணி, அவரை இப்ப நீக்கம் செய்ய பரிந்துரை செய்து அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்படி உள்ளுக்குள்ள இவருக்கு எதிராக இல்லை, தேசத்திற்கு எதிராக தாக்குதலுக்கு முழு அளவில் ஒத்துழைக்காத இவர்களையும் தூக்கி காமிச்சது. ஒரு சம காலத்திலேயே வெளியும் இஸ்ரேலுக்கு வெளியும் தாக்குதல் நடத்துறாரு. உள்ளுக்குள் இருக்க அரசியல் எதிரிகள் உள்ளுக்குள் இருந்துகிட்டே இவர்கிட்ட பிரச்சனை பண்றவங்க, சரியா ஒத்துழைக்காதவங்களை மாத்தி காட்டுறாரு. மிகப்பெரிய விஷயம். இன்னும் ஒரே ஒரு காரியம்தான் பென்யமின் நெத்தன்யாகு செய்ய வேண்டிய மீதம் இருக்கு. நிச்சயமா செய்வான்னு தோணுது. இந்த 1.5 கோடி யூத மக்கள்கிட்ட போய் அவங்கள உட்கார வச்சு ஆள் மனசை பேச வச்சீங்கன்னா சொல்லுவாங்க, எங்களுக்கு எங்களுடைய சாலமோன் ராஜா தேவாலயம் எங்களுடைய இடிக்கப்பட்டது, அதே இடத்துல கட்டப்பட வேண்டும் சொல்லி ஒவ்வொருடைய வாழ்க்கை லட்சியமா வச்சிருப்பாங்க. அதை மட்டும்தான் இவர் இன்னும் செய்யாம விட்டுருக்காரு. நிச்சயமாக வருகின்ற காலங்களில் இந்த சண்டை தொடரும் போது சூட்டோட சூட்டாக அதையும் செய்வார் என்று தோணுது. இதையும் செஞ்சு முடிச்சிட்டாருன்னா இப்பொழுதே இஸ்ரேலுடைய வரலாற்றில், இஸ்ரேலுடைய தொடக்க காலத்தில் யூத வரலாற்றில் இந்த பென்யமீன் நெத்தன்யாகு என்ற பெயர் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும், எந்த வித சந்தேகமே இல்லை. இந்த அளவுக்கு ஒரு பிரதமர் இத்தனை நாட்டை தாக்கி ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருந்த நாடுகளை, பயங்கரவாத அமைப்புகளை, அதன் தலைவர்களை ஒண்ணுமே இல்லாம பண்ணி காமிச்சது. ஹமாஸ் தலைவனெல்லாம் ஹமாஸ்குள்ள போகவே முடியாது, காசால போக முடியாது, லெபனான்ல போக முடியாது, ஹவுதிக்குள்ள போக முடியாது, ஈரானுக்குள்ள போக முடியாதுன்னு சொல்ற சமயத்துல அது எல்லாவற்றையும் தாக்கி அதனுடைய தலைவர்களை, பயங்கரவாத தலைவர்களை ஒண்ணுமே இல்லாம கொன்னு காமிச்சதெல்லாம் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. நிச்சயமாக இவர் தொடர்வார் என்றால் அந்த கடைசி விருப்பம், தலையாய விருப்பமான அந்த சாலமோன் ராஜா யூத தேவாலயத்தையுமே நிச்சயமா இவர் கட்டி கொடுப்பார் என்று தோணுது. அதை மட்டும் செஞ்சுட்டாருன்னா இந்த இஸ்ரேல் யூத வரலாற்றிலேயே இவருக்கு இணையான பெயரில் ஒரு பெயர் இருக்கவே இருக்காது. பென்யமீன் நெத்தன்யாகு என்ற பெயர் உச்சத்தில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படும். நிச்சயமா அவர் செய்வார்னு தோணுது. இத்தனைக்குமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னைக்கு அவருக்கு 76 வயசு. மோடிஜியை விட ஒரு வயது கூடியவர் அவர். ஆனால் பார்த்தாலும் அப்படி தெரியாது. அதை விட அவர் ஒரு இதய நோயாளி. இதயத்தில் பிரச்சனைனால இந்த பேஸ் மேக்கர் ஒரு சிறிய இயந்திரம் அது அவருக்குள்ள பொருத்தப்பட்டிருக்கு. அதுபோக இந்த ஹெரினா பிரச்சனை, ஹெரினாமாங்க ஒரு நோய், அது அவருக்கு இருக்கு. சிறுநீரக தொற்று நோய் அவருக்கு இருக்கு. இன்னும் பல நோய்களை சுமந்து கொண்டுதான் இந்த 76 வயதிலும் இந்த மக்களுக்காக, யூத மக்களுக்காக, உலகமுள்ள உள்ள இந்த அமைதியை விரும்பும் மக்களுக்காக, இந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக விடுமுறை எடுக்காமல் தினம் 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 போராடி கொண்டிருக்காரு. இது போக அவர் மீது வழக்குகளுமே இஸ்ரேல் நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனையும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு இவ்வளோ இந்த 76 வயசுலையுமே ஒரு சின்ன ஒரு வாலிப பையனை விட துடிப்பாக பணியாற்றி கொண்டிருக்கார். நிச்சயமா இவரை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுவும் இல்லாம வந்து இவர் தன்னுடைய இராணுவத்தில் சேரும் போது இஸ்ரேலுடைய சிறப்பு அதிரடி படையான சைரத் மட்கால் அப்படிம்பாங்க, சிறப்பான தரைவழி இராணுவத்தின் சிறப்பு அதிரடிப்படை, அதுல இவர் கமாண்டோவாக பணிபுரிந்தவர். தொடர்ச்சியாக இவர் துடிப்பா இருந்தனால அந்த படைப்பிரிவில் கமாண்டோவாக தொடர்ச்சியாக இருந்தவர். பல ஆபரேஷனில் தலைமையேற்றவர், பல ஆபரேஷனில் கலந்து கொண்டு சண்டையிட்டவர்.
சில முறை இவர் மீது துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்திருக்கு. அந்த அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அதுபோக காயம் பட்டிருக்கார் சண்டைகள்ல. இவ்வளோ பிரச்சனைக்கு சொந்தக்காரர் இவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்திட்டு இருக்காருன்னா, நிச்சயமா இந்த வருட பயங்கரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் பென்யமின் நெத்தன்யாகுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அதே போல இவருடைய ஆசையான சாலமோன் ராஜா தேவாலயம், அது ஒரு நியாயமான ஆசை. அது நிச்சயமா நிறைவேறதுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். கடைசியா அவர் சொன்னதை சொல்லி முடிச்சுக்கிறேன். இங்க போராடுறவங்களுக்கு அது நீங்க கேட்டுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. முதன் முதல் வந்து அப்பாவி மக்களின் கண்ணை தொடாதே. முதன் முதல் வந்து அப்பாவி மக்களின் பல்லை தொடாதே. முதன் முதல் வந்து அப்பாவி மக்களின் ரத்தத்தையோ உயிரை தொடாதே. இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இது உலகம் முழுவதுக்கும். ஆப்பிரிக்காலையும் இன்னைக்கு அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்தியாலையும் அந்த பிரச்சனை நடக்குது, உலகம் முழுவதுக்கும் இது பொருந்தும். முதன் முதல் வந்து அப்பாவி மக்களை தொடாத. நீ தொட்டைனா திரும்ப தொடுவது கோடி மடங்கு இருக்கும். அதுதான் மிக சரியானதும் கூட. நன்றிகள்.